ஓம் சாந்தி. நாம் புத்தியை தெளிவாக வைத்திருக்கும் ஆத்மா. நாம் யோகயுக் பந்தன்முக்த ஆத்மா. நாம் அகந்தை மற்றும் அபிமானத்தை அழித்து விடுகின்ற ஆத்மா. இந்த பழைய உலகில் அல்ப கால ஒரு நொடிக்கான சுகமே இருக்கின்றது. இது உடன் வாராது. நம்முடன் அழிவற்ற ஞான ரத்தினங்களே கூட வருகின்றது. தந்தை எல்லாம் அறிந்தவர், ஞானம் நிறைந்தவர். தந்தை வருவதே ஆன்மீக கல்வி கற்பிப்பதற்காக. இந்த கல்வியின் மூலம் நமக்கு இருபத்தி ஓர் பிறவிகளுக்கான ராஜ்ய பதவி கிடைக்கின்றது. ஆத்மாக்களாகிய நமக்கு பரமபிதா பரமாத்மா ராஜயோகத்தை கற்றுத்தருகின்றார். தந்தை தன்னுடைய அறிமுகத்தை கூறுவதோடு மட்டுமல்லாமல் படைப்பின் முதல், இடை, கடை பற்றியும் விளக்குகின்றார். நாம் பரமபிதா பரமாத்மாவிடமிருந்து பிரிந்து இங்கு நடிப்பின் பாகத்தை ஏற்று நடிப்பதற்கு வருகின்றோம். நாம் தான் முதன் முதலாக தந்தையிடமிருந்து பிரிந்தவர்கள். ஆகவே சிவத்தந்தையும் நம்மைத்தான் முதல் முதல் சந்திக்கின்றார். நாம் இரும்பு யுகமாகிய மலையை தகர்த்து தங்க யுகமாக மாற்றுகின்றோம். தந்தை அனைத்தின் சாரத்தை கூறுகின்றார். ருத்ரமாலை, விஷ்ணு மாலை, பிறகு பக்தி மாலை.
இப்பொழுது நாம் ராஜ பதவிக்காக படித்து கொண்டிருக்கின்றோம். நம் புத்தியின் தொடர்பு ஆசிரியரோடும் ராஜ்யத்தோடும் ஈடுபட்டிருக்கின்றது. இது நம்முடைய ஆன்மீக படிப்பு. நம்முடைய புத்தியின் தொடர்பு சிவ தந்தையோடு இருக்கின்றது. தந்தை இங்கு மனிதர்கள் தேவதையாவதற்கான படிப்பை கற்பிக்கின்றார். நாம் இப்போது பிராமணர்களாகி இருக்கின்றோம். பிறகு தேவதையாக ஆவோம். பகவான் தான் ஞானக்கடல், சுகக்கடல், சாந்தி கடல். மேலும் நமக்கு ஆஸ்தியும் தருகின்றார். இந்த படிப்பு நம்முடைய இருபத்தி ஓர் பிறவிகளுக்கானது. ஆதலால் நாம் நல்ல முறையில் படிக்கின்றோம். இந்த ஆன்மீக படிப்பை தந்தை புதிய உலகை படைப்பதற்காக கல்பத்தில் ஒரே ஒரு முறை மட்டுமே வந்து கற்பிக்கின்றார். பிரம்மா மூலமாக ஆதி சனாதன தேவி தேவதைகளின் தர்மத்தை தந்தை ஸ்தாபனை செய்கின்றார். தந்தைதான் கருணை உள்ளம் கொண்டவர். நம்முடைய அனைத்து துக்கங்களையும் நீக்கி நூறு சதவிகித சுகம் தருவதற்காகவே தந்தை வருகின்றார். தந்தை நம்மீது எவ்வளவு இரக்கம் காட்டுகின்றார். நாம் சாந்திதாமத்தை நினைவு செய்தோமானால் சரீரத்திலிருந்து விடுபடும் போது ஆத்மாக்களாகிய நாம் சாந்திதாமம் சென்றடைகின்றோம். ஒரு தந்தையை தவிர வேறு யாருடைய நினைவும் வராதபடி முயற்சி செய்கின்றோம்.
ஒரு தந்தையை மட்டும் நாம் நினைவு செய்வதால் உள்ளூர எல்லை கடந்த குஷி இருக்கின்றது. தந்தை நம்மிடம் உள்ள மதிப்பில்லாத சோழிகளை வாங்கி கொண்டு நமக்கு அங்கே மாளிகையை தருகின்றார். தந்தை சோழிகளுக்கு பதிலாக எவ்வளவு ரத்தினங்களை தருகின்றார். தந்தை எவ்வளவு நல்ல வாடிக்கையாளர். இவர்தான் எல்லைக்கு அப்பாற்பட்ட தந்தை. நாம் சத்கதிக்கான படிப்பை படிக்கின்றோம். இந்த படிப்புதான் முழு அமைதியில் இருப்பதற்கானதாகும். சிவத்தந்தைதான் பாரதத்தை செல்வம் மிகுந்த நாடாக மாற்றுகின்றார். நம்முடைய புத்தி பலவற்றின் பக்கம் இருந்து விலக்கப்பட்டு ஒரு தந்தையிடம் ஈடுபடுகின்றது. நாம் தந்தையோடு புத்தியின் தொடர்பை ஈடுபடுத்துகின்றோம். தந்தை தானே தரகராகின்றார். நாம் இப்பொழுது காமச்சிதையிலிருந்து இறங்கி ஞானச்சிதையில் அமர்கின்றோம். மன்மனா பவ என்று கூறுவதன் மூலம் தந்தையின் நினைவு வந்துவிடுகின்றது. நாம் இப்போது ராஜ்யத்தை பெறுகின்றோம். தேவி தேவதைகளாக ஆகின்றோம். இப்போது நாம் பிராமணர்கள், பிறகு தேவதையாகி பிறகு எண்பத்தி நான்கு பிறவிகள் எடுப்போம். இல்லற விவகாரங்களில் இருந்தாலும் இலக்கு மற்றும் லட்சியம் நம் முன்னால் இருக்கின்றது. நம்முடைய படிப்பு சங்கமிகத்தில்தான். நாம் கலியுகத்தின் இறுதியில் இருக்கின்றோம். பிறகு சத்தியுகத்தின் ஆரம்பத்தில் செல்கின்றோம். யோக அக்னியால் தமோ பிரதானமான ஆத்மா சதோ பிரதானமாக ஆகின்றது.
பதிகளுக்கெல்லாம் பதியானவர் நம்மை ஞானத்தால் எந்தளவு அலங்காரம் செய்கின்றார். இப்பொழுது நமக்கு முன்னேறும் கலையாகும். ராமர் அனைவரையும் சத்கதிக்கு அழைத்து செல்கின்றார். பந்தன் முக்தியின் அடையாளம் சதா யோகம் நிறைந்த நிலையாகும். யோக குழந்தைகளாகிய நாம் பொறுப்புகளின் பந்தனம் மற்றும் மாயாவின் பந்தனத்திலிருந்து முக்தி அடைந்திருக்கின்றோம். நாம் கட்டளைப்படி விளையாட்டு என்ற ரீதியில் சிரித்துக்கொண்டே விளையாடுகின்றோம். பொறுப்பு தந்தை இருக்கின்றார், நாம் நிமித்தம். இந்த நினைவின் மூலம் பந்தன் முக்தியாகி யோகயுக்தாக இருக்கின்றோம். தந்தையின் நினைவினால் அளவு கடந்த சுகத்தை அனுபவம் செய்வதற்காக புத்தியை தெளிவாக வைத்திருக்கின்றோம். நினைவை அக்னி சுரூபமாக ஆக்கி ஆத்மாவை சதோப்பிரதானமாக ஆக்குகின்றோம். தந்தை சோழிக்கு பதிலாக ரத்தினங்களை தருகின்றார். அப்படிப்பட்ட கள்ளம் கபடமற்ற தந்தையிடமிருந்து நம்முடைய பையை நிரப்பிக் கொள்கின்றோம். சாந்தியில் இருப்பதற்காக இந்த கல்வியை கற்று சத்கதியை பலனாக அடைகின்றோம். மாயாவின் பந்தனங்களிலிருந்து சதா பந்தனமற்று இருக்கக்கூடிய யோகயுக்த் பந்தன்முக்த ஆத்மா நாம். செய்பவர் செய்விப்பவர் என்ற நினைவில் அகந்தை மற்றும் அபிமானத்தை அழித்து விடுகின்ற ஆத்மா நாம். நம்மை தேடி கண்டெடுத்த இனிமேலும் இனிமையான தாயும் தந்தையுமாகிய பாப்தாதாவிற்கு கோடான கோடி நமஸ்காரங்கள். ஓம் சாந்தி.